Tamil வணக்கம். ஈரான் அதிரடி அறிவிப்பு. அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்த எல்லைகள் அனைத்தையும் கிழித்து குப்பையில் வீசுவதாக அறிவித்திருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் தடை தொடர்பான ஒப்பந்தமானது இனி இல்லாமலே செய்யப்படுகின்றது என்றும், ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளை இனி உலகம் கட்டுப்படுத்த முடியாது என்றும், அதற்கு எந்த எல்லையும் கிடையாது என்றும், அனைத்து ஒப்பந்தங்களில் இருந்தும் ஈரான் வெளியேறுவதாக அறிவித்திருக்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் சர்வதேச ரீதியான ராஜதந்திர உரையாடல்களை நடத்துவதாக இருந்தால் அவைகளை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றதே அல்லாமல் இந்த விவகாரத்தில் இனி யாருடைய பேச்சையும் யாருடைய கட்டுப்பாட்டையும் ஈரான் ஏற்றுக்கொள்ளாது என்று அறிவித்திருக்கின்றது. இது ஒரு அதிரடியான மாற்றமாகும். 18ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டுடன் இந்த விவகாரம் முடிவடைகின்றது என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. கடந்த 10 வருடங்களாக இது தொடர்பாக தாங்கள் பலத்த சிரமங்களை சந்தித்து விட்டோம் என்றும், ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை பிரேரணை 2231 இலக்கத்தை கொண்ட இந்த ஒப்பந்தமானது இத்துடன் முடிவடைகின்றது. 5 வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற வல்லரசுகள் பிளஸ் 1 ஜெர்மனியும் இணைந்து இந்த ஒப்பந்தத்தை எழுதின. இனி யாரும் ஈரானை கட்டுப்படுத்த முடியாது. மேலும் ஈரான் தமது யுரேனியம் செறிவூட்டல் திட்டமானது அணுகுண்டு உருவாக்கல் திட்டம் அல்ல, நாட்டினுடைய சக்தி வளத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பொருளாதார ரீதியான நடவடிக்கை தான் என்றும் அதற்கு தந்திரோபாயமான வியாக்கியானத்தையும் வழங்கி இருக்கின்றது. ஏனென்றால் யுரேனியம் செறிவூட்டலுக்கு ஈரானுக்கு உள்ள அனுமதி 3.67% மட்டுமே. ஆனால் 90% யுரேனியம் செறிவூட்டலை அடைந்தால் மட்டுமே அணுகுண்டு ஒன்றை உருவாக்க முடியும். ஆனால் ஈரான் இப்பொழுது 60% எட்டி தொட்டிருக்கின்றது. இது ஐநா குறிப்பிட்டதை விட மிக மிக அதிக அளவாக இருக்கின்றது. ஆகவே ஈரான் ஐநாவினுடைய எல்லைகளை எல்லாம் மீறி சென்று விட்டது. இனிமேல் இதற்கு மேல் என்ன எல்லை இருக்கின்றது என்பது தெரியவில்லை. சமீபத்தில் வந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொருளாதார தடைகள், ஐரோப்பாவினுடைய 3 வல்லரசுகளினுடைய தடைகள் யாவற்றையும் ஈரான் தூக்கி வீசி சொந்த காலில் நடக்க போகின்றது. இது முக்கியமான மாற்றமாகும் இன்று. அடுத்தபடியாக காசாவில் யுத்த நிறுத்தம் தோல்வியடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் காசா சிட்டியில் திடீரென நடத்திய தாக்குதலில் 9 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். பேருந்து வண்டி ஒன்றில் வந்தவர்கள் மீது இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவினர் சரமாரியான துப்பாக்கி பிரயோகத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த 9 பேரில் சிறு பிள்ளைகளும் அடங்கும் என்றும், இந்த வாகனம் இஸ்ரேலினுடைய படைகள் நிற்கின்ற அவர்களுடைய எல்லை கோடாகிய மஞ்சள் நிறத்தில் வரையப்பட்ட எல்லை கோட்டிற்குள் நுழைந்த காரணத்தினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றதாக கூறுகின்றது. ஆனால் அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய தகவலின்படி 11 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இதில் 7 சிறார்களும் 3 பெண்களும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றது. 8 நாட்களாக நடைபெற்ற யுத்த நிறுத்தத்தில் இதுவரை இஸ்ரேலினுடைய தாக்குதலில் 28 பேர் மரணமடைந்து விட்டார்கள். இதுதான் யுத்த நிறுத்தமாக இருக்கின்றது. இந்த நிலையில் 28 இறந்த உடலங்களை ஒப்படைக்க வேண்டிய ஹமாஸ் இதுவரை அந்த இலக்கை எட்டி தொடவில்லை. இந்த வகையில் 75 வயதுடைய இஸ்ரேலியரான எலியாகு மாசிலிட் என்கின்ற ஒருவருடைய உடலத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள். இவர் டிசம்பர் 2023 இறந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த உடலத்தை செஞ்சிலுவை சங்கம் பொறுப்பேற்று இஸ்ரேலிடம் வழங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது அமைதி ஒப்பந்தம் வந்திருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் பெஞ்சமின் நெட்டன்யாகுவையும் அவருடைய முன்னாள் படைத்துறை தலைவர் ஜுவாவ் ஹெலண்டையும் போர்க்குற்றவாளிகள் சர்வதேசத்தில் எங்கு கண்டாலும் கைது செய்ய வேண்டும் என்று ICC பிறப்பித்த உத்தரவை நிறுத்த வேண்டும் என்று கூறி இஸ்ரேல் கொண்டு வந்த பிரேரணையை ICC அடியோடு நிராகரித்திருக்கின்றது. போர்க்குற்றம் இழைத்த பின்னர், படுகொலைகளை நடத்திய பின்னர் யுத்த நிறுத்தம் ஒன்றின் மூலமாக ஒருவர் குற்றவாளியாகிவிட முடியாது என்பது அதனுடைய கருத்தாகும். இதற்குள் போர் நடக்காத பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரையில் இன்று இந்த போரில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 1000 தொட்டிருக்கின்றது. இறந்தவர்களில் 213 பேர் சிறார்கள். ஒவ்வொரு 5 பேருக்கும் ஒருவர் என்கின்ற அடிப்படையில் சிறு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரை பகுதியில் போர் நடைபெறாவிட்டாலும் இஸ்ரேலினுடைய தேடுதல்களும் படுகொலைகளும் நடைபெற்றுத்தான் இருக்கின்றன. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யுத்த நிறுத்தத்தின் பின்னதாக இதுவரை 30,000 தொன் உணவு காசாவிற்குள் சென்றிருப்பதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவில் பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றன. கடந்த சில வாரங்களாக இரு தரப்பிற்கும் இடையே பலத்த மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 37 பேர் மரணமடைந்து 425 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். தலபான்கள் தாக்கியதாக பாகிஸ்தானும், பாகிஸ்தான் பொய்ப் பிரச்சாரம் செய்வதாக தலபான்களும் கூறி இருதரப்பும் முரண்பட்டு நிற்கின்றார்கள். இவர்கள் இருவரும் அமைதி ஒன்றை காண்பதற்கான பேச்சுக்களை டோஹாவில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.